இனி நாட்டுல கோடாங்கி இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மறைச்சு கட்டி ஒரு மாலு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்தே ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.